எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் நாற்பத்தி நான்காவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சுமை தாங்கி. கதைக்குள்ள போகலாம் வாங்க. நமக்கு நடக்காத வரைக்கும் எதுவுமே எந்த கும்பலுக்குமே ஒரு வேடிக்கை தான். இங்க எந்த கும்பல் எதை வேடிக்கையா பார்த்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. அது ஒரு காலனி, சுமார் நூறு வீடுகள் இருக்கிற ஒரு காலனி தான் அது. அங்க ஒரு போலீஸ்காரர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அவரு ஒரு செய்தியை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அது ஒரு அவ செய்தி. அப்படி அவர் என்ன செய்தியை கொண்டு போறாருன்னா, காலனியின் தூதுவனா அவரு ஒரு குழந்தையின் இறப்பு செய்தியை ஒரு தாய்கிட்ட சொல்றதுக்காக போயிட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தை வந்து ஒரு பத்து வயது ஆம்பளை பிள்ளை. அவன் காக்கி நிசாரும் வெள்ளை சட்டையும் போட்டுட்டு இருக்கிறான். கையில ஒரு ஐஸ்கிரீம் உருகி வலிஞ்சிருக்கு. இதுதான் அவர் எடுத்துட்டு போய் அந்த ஒரு தாய்கிட்ட சொல்ல போற செய்தியா இருக்கு. அதை நினைச்சு அவரு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே போறாரு. அங்க ஒரு அம்மா துணி காய போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட இவர் தயக்கத்தோட போய், அம்மா இந்த வீட்டுல ஏதாவது பத்து வயசு ஆம்பளை புள்ள அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, ஆமா இருக்கானே, தோ இங்கதான் இருக்கான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, ஏலே ஐயா இங்க வாசாமி அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த அம்மா கூப்பிடுறாங்க. உடனே அந்த பையன் போலீஸ்காரரோட தோற்றத்தை பார்த்துட்டு, நாஹா நான் வரல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறான். பரவாயில்லம்மா விடுங்க, அவர் ஒன்றும் பண்ண மாட்டார் ஐயா, வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு போலீஸ்காரர் சொல்றாரு, பரவாயில்லம்மா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஐயா எதுக்கு கேக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அந்த ஓவர் பிரிட்ஜு கீழே ஒரு சின்ன பையன் லாரியில அடிபட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாம அந்த விஷயத்த மென்னு முழுங்குறாரு. உடனே அந்த அம்மா கேக்குறாங்க, ஐயோ ஐயா புள்ள உசுருக்கு எதுவும் அப்படின்னு கேட்கும் போதே அவரு பதிலா பெருமூச்சு மட்டும் விட்டுட்டு போறாராங்க. அடுத்த வீட்டுக்கு போறாரு. அங்க போகும்போதே புலம்பிக்கிட்டே போறாரு. அந்த யமதர்மனுக்கு என்னதான் அவ்வளோ அவசரம், அந்த குழந்தை அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அப்படி அந்த குழந்தைய கூட்டிட்டு போகணுமா? அந்த பாதி வலியிற குழந்தைய ஐஸ்கிரீம் முழுசா சாப்பிடக்கூட நேரம் கொடுக்க கூடாதா? அந்த கடவுள் ஒரு பத்து மாதம் ஒரு தாய் போல ஒரு குழந்தைய பெத்து வளர்த்திருந்தாதானே அதோட அருமை தெரியும். இப்படி எடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்னு யமதர்மனையும் கடவுளையும் மாறி மாறி திட்டிக்கிட்டே போறாரு. அப்படியே போகும்போது அடுத்த வீடு வந்துடுது. அந்த வீட்டுல ஒரு அம்மா பாத்திரம் விளக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா அந்த அம்மா கிட்ட அவர் கேக்குறாரு, அம்மா இந்த வீட்டுல ஏதாவது குழந்தைங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, ஐயா எனக்கு குழந்தைங்க எதுவும் இல்லைங்க ஐயா குழந்தை இல்லாத பெண்ணை எல்லாரும் பொதுவா துர்பாக்கியசாலி, நீ எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணியோ உனக்கு குழந்தை இல்லை அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த போலீஸ்காரர் சொல்றாரு, நினைக்கிறாரு, நீ ஒரு புண்ணியவதிமா, ஒரு குழந்தையை இப்படி ரத்தமும் சதையுமா பெத்து வளர்த்து இப்படி பறி கொடுக்கறது எவ்வளவு பெரிய துர்பாக்கியசாலி, எங்க இருக்காளோ அந்த துர்பாக்கியசாலி, அவளை தேடிதாமா நான் போயிட்டு இருக்கிறேன்ட்டு புலம்பிக்கிட்டே அவர் போறாரு. அப்படியே நினைச்சுக்கிட்டே போகும்போது ஒரு வீட்டு திண்ணையில அப்படியே சரிஞ்சு உட்கார்ந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் அப்படியே அந்த கடவுளையும் யம யமதர்மராஜாவையும் திட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த கடவுள் வந்து கல் நெஞ்சக்காரன், இப்படி அவசர அவசரமா அந்த குழந்தையோட உயிரை எடுத்துட்டு போகணுமா, இந்த வயசுல அந்த குழந்தைக்கு இது நட நடந்திருக்கணுமா, ஏன் இப்படி பண்றாரு அந்த கடவுள், சாவுன்னு வச்ச ஒரு கடவுள் பாசன்னு ஒண்ணு எதுக்குடா எப்பா வச்ச அப்படின்னு சொல்லிட்டு எதோ புலம்பிக்கிட்டே போறாரு. அடுத்த வீடு வந்துருது. அங்க போனதும் ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க போயிட்டு வெளியில நின்னு, அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த அம்மா தன் குழந்தைய நெஞ்சோட அணைச்சிக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. அப்போ அவர் கேக்குறாரு, இந்த பெண்ணை பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு அம்மா மாதிரி தெரியலையே, இருந்தாலும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் உன் தலைச்சம்புள்ளையாம்மா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க ஐயா, எனக்கு ஒரு தலைச்சம்புள்ள ஒண்ணு இருக்கு, அதுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தை இறந்துருச்சு, ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. பையனா அப்படின்னு கேட்டு அவரை யோசிக்கிறாரு. அடுத்த இது கேட்கலாமா வேண்டாமான்னு. பையன் இருக்காங்க ஐயா, அவன் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தான். ஸ்கூல் எந்த பக்கம் இருக்குன்னா பிரிட்ஜுக்கு ஆப்போசிட் பக்கம் இருக்குங்க ஐயா. ஆனா அவன் எங்க வேணா சுத்துற வாள் தான். இப்ப கூட ஒரு அரையனாவை எடுத்துக்கிட்டு ஐஸ்கிரீம் வாங்க போறேன்னு ஓடிட்டு இருந்தான். என்கிட்ட கேட்டான், நான் குடுக்கலன்னு எடுத்துட்டு ஓடிட்டாங்க ஐயா. அது ஊரெல்லாம் சுத்தும். போகும்போது நான் கூட இப்பதான் திட்டி அமிச்சேன், போயிரு அப்படியே திரும்பி வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு மனதுல ஒரு பெரிய அடி விழுந்த மாதிரி இருந்தது. ஐஸ்கிரீம் வாங்க போனானா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரிட்ஜுக்கு கீழே ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் வாங்குற பாதி ஐஸ்கிரீமோட ஒரு குழந்தை லாரியில அடிபட்டுடுச்சு, குழந்தை இறந்து போச்சுமா, அது உன் பிள்ளையான்னு வந்து பாருன்னு சொல்றது முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த வீடே அதிர்ற மாதிரி, ஐயோ என் ராசா என்னை விட்டு போயிட்டியா அப்படின்னு அந்த அம்மா அழுதுகிட்டு ஓடுறாங்க. தன்னுடைய குழந்தைய நெஞ்சோட அணைச்சிக்கிட்டு தான் பால் கொடுத்துட்டு இருந்த அந்த ஆடைகளை கூட சரிப்படுத்தாம அவசர அவசரமா ஓடுறாங்க. அவங்க ஓடுறத ஜெயகாந்தன் சார் எப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க அந்த அம்மா ஓடுறது வேகத்துக்கு அந்த போலீஸ்காரர் எப்பேற்பட்ட போலீஸ்காரரோ ஒரு திருடனை ஈஸியா துரத்தி பிடிச்சிருவாங்க. ஆனா ஒரு பாசத்துக்கு பின்னாடி அந்த வேகத்துக்கு பின்னாடி ஓட முடியாம போலீஸ்காரர் மெதுவா பின்னாடி வராருன்னு எழுதியிருக்கிறாரு.
அந்த அளவுக்கு அந்த அம்மா ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் ஐயையோ இன்னொரு தெரு இருக்கே இன்னொரு தெரு இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது பாதி பேர் அந்த சம்பவத்தை பார்த்துட்டு ஆப்போசிட்ல வராங்க. அவங்க மேல மோதி இடிச்சு தள்ளி ஓடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க தன்னை மறந்து ஓடுறாங்க. அங்க ஓடும்போது ஒரு பெண் ஆல்ரெடி அங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பவ இடத்தை நெருங்கினதுக்கு அப்புறம் அந்த பெண்ணோட முகத்துல ஒரு சிறு புன்னகை வருது. அது நம்ப நம்பராசா இல்ல தம்ப தங்கம், அது நம்பராசா இல்லைன்னு அந்த குழந்தைய அப்படியே அணைச்சு புடிச்சுக்கிறாங்க. அந்த போலீஸ்காரர்கிட்ட போயிட்டு, ஐயா அது என் புள்ளை இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவருக்கு, சீ இவ்வளவுதான் தாய்ப்பாசமா, தன் புள்ளையா இருந்தா என்ன மத்தவங்க புள்ளையா இருந்தா என்ன, இப்படி ஒரு புள்ள செத்து கிடக்குது, இந்த அம்மா சந்தோஷமா இந்த என் புள்ள இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த அம்மா போகும்போது அப்போதான் தன்னுடைய ஆடைகளை சரிப்படுத்துறாங்க. தான் வந்து அப்படி ஓடி வந்தேன் அப்படின்றதே தெரியாம அப்படியே பாக்குறாரு அந்த போலீஸ்காரர். அங்க உட்கார்ந்து யார் அழுகுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிட்ட போனா அவருடைய மனைவி தங்கம், அந்த போலீஸ்காரருடைய மனைவியே தான் அவங்க. இவ எதுக்கு இங்க வந்தா அப்படின்னு பக்கத்துல பார்க்கும்போது காய்கறிகள்லாம் சிதறி கிடக்குது. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்த வழியிலே இந்த இந்த பார்க்கக்கூடாத நிகழ்வை பார்த்துட்டியா தங்கம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் அந்த அம்மாவை தொடுறாங்க. அவங்க ஓன்னு அழுகுறாங்க. பாருங்க, இருபது வருஷமா நமக்கு கிடைக்கலையே, நம்ம ஏங்கி தவிக்கிற அந்த குழந்தை செல்வத்தை இப்படி யாரோ அடிச்சிட்டு போட்டிருக்காங்களே, கண்ணு வந்து போச்சு அந்த தெய்வத்துக்கு, ஒரு வைர புதையலை இப்படி வாரி இறைச்சிருக்கே சாமி அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு அழுகுறாங்க. அதுக்கு அது அவங்க அவங்க விதி, நாம என்ன செய்ய முடியும், வா தங்கம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்க முயற்சிக்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டே, என்னால ஒரு குழந்தைய பெத்து சுமந்து வளர்க்க தான் முடியல, இப்படி ஒரு குழந்தை இறந்து கிடக்கிற ஒரு குழந்தைய பார்த்து அழுறதுக்கு கூடவா எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஓன்னு அழுகுறாங்க. அதை கேட்கும் போது அவருக்கு மனதே கலங்கி போயிடுது. ஐயோன்னு வா தங்கம் வீட்டுக்கு போலான்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி கொஞ்ச தூரத்துக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டோட கதவை லாக் பண்ணும்போது தூரத்துல இருந்து ஒரு டைம் பாம் வெடிக்குது. ஐயோ ராசா, என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டியேன்னு அந்த குழந்தையோட அம்மா வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. அவங்க அழுற சத்தம் கேட்டு போலீஸ்காரரோட மனைவி திமிரி எழுந்து மறுபடியும் ஓடுறதுக்கு முற்படுறாங்க. அவரு கண்ட்ரோல் பண்ண முடியாம புடிச்சு இழுக்கிறாரு, வேணாம் தங்கம் அப்படின்னு சொல்லி. அந்த சுமையை அவரால் தாங்கவே முடியல. அந்த சோகத்தை அந்த சோ அந்த தாயோடைய சோகத்தை வந்து அவரால் சுமக்க முடியல, தூக்க முடியல, அந்த அளவுக்கு சோகம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஜெயகாந்தன் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு.
அந்த கும்பல் எல்லாமே அந்த பெண் இருந்தாங்க இல்லையா, அந்த பக்கத்தை நோக்கி பாதி போகுது. இந்த போலீஸ்காரரும் அவங்க மனைவியும் உள்ள வீட்டுக்குள்ள வந்தாங்க இல்லையா, அந்த ஜன்னல் பக்கமா பாதி பேர் வந்து எட்டி பாக்குறாங்க என்ன நடக்குதுன்னு. இவருக்கு ஒரே கோவம் போலீஸ்காரருக்கு. வேகமா போய் அந்த ஜன்னலை சாத்திட்டு உள்ள ரெண்டு பேருமே ஓன்னு அழுகுறாங்க. அந்த போலீஸ்காரரும் அவங்க மனைவியும். குழந்தை இல்லாம இருபது வருஷம் தவிக்கிறான், அவங்களுக்கு தானே தெரியும் ஒரு குழந்தையோட அருமை. அவங்க ஓன்னு அழுகுறாங்க. அங்க வந்த பார்த்த கும்பல் எல்லாமே மறுபடியும் அந்த பிரிட்ஜு கிட்ட அந்த அம்மா அழுதுட்டு இருக்கிறாங்களே அங்க போயிடுது. கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கை தானே. நமக்கு நடக்காத வரைக்கும் எல்லாமே ஒரு வேடிக்கையா மட்டும்தான் இருக்கும்.
மற்றவங்களுக்கு அது நடக்கும்போது அதை வேடிக்கையாக மட்டும் பார்க்காம அவங்களுக்கு கை கொடுத்து உதவி பண்ணலாம். இல்லாட்டி நான் இருக்கேன்னு ஒரு ஆறுதல் சொல்லி அவங்களுடைய சுமையை கொஞ்சம் தாங்கிக்கலாம். அதுதான் ஜெயகாந்தன் அவர்கள் இந்த சுமை தாங்கி கதையில் சொல்ல வராரு. நன்றி.